விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
iran நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் raisi உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த செய்தியை அந்த நாட்டு அரசு தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறது. iran நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் raisi பயணித்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானதன் காரணமாக அவரோடு சேர்த்து அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் உள்ளிட்ட சில சிரேஷ்ட அதிகாரிகள் உயிரிழந்திருப்பதாக அந்த நாட்டினுடைய அரசு உறுதிப்படுத்திய தகவலை வெளியிட்டிருக்கின்றது. iran அசர்பைஜான் எல்லை பகுதியில் நிகழ்வொன்றில் பங்கேற்று மீண்டும் iran நோக்கி திரும்பிய சந்தர்ப்பத்தில் இந்த விபத்து நேர்ந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றிரவு இடம்பெற்ற குறித்த உலங்கு வானூர்தி விபத்தை அடுத்து அசர்பைஜான், துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளின் உதவியோடு மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. சுமார் பதினாறு மணித்தியால மீட்பு பணியினை தொடர்ந்து அவர்கள் உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. Saudi Arabia, Jordan, Qatar, Azerbaijan ஆகிய நாடுகள் இந்த விபத்திற்கு தங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றன. எங்களுடைய விருந்தாளியாக வந்த இப்ராஹிம் ரைசியை நாங்கள் சிறந்த முறையில் வரவேற்று அவருக்கான உபசரிப்புகளை மிகச்சரியாக நாங்கள் செய்தோம் என்பதை அசர்பைஜான் தெரிவித்திருக்கின்றது. ஈரானிய ஜனாதிபதிக்கு அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமர் உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் ரைசியினுடைய மரணத்தை அடுத்து உலகின் ஏனைய நாடுகள் இதன் பின் விளைவுகளையும் புவிசார் அரசியலில் ஏற்படும் தாக்கங்களையும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் திட்டமிடப்பட்ட ஒரு கொலையாக இருக்கக்கூடும் என்று ஒரு ஊகம் எழுந்திருக்கிறது. மேற்காசியாவில் நிலவி வருகின்ற நெருக்கடியான ஒரு சூழலில் இப்ராஹிம் ரைசியினுடைய உயிரிழப்பு என்பது பல்வேறு விதமான ஊகங்களுக்கு வழிவகுத்திருக்கின்றது. இஸ்ரேல் அல்லது america அல்லது இரண்டு நாடுகளினுடைய கூட்டு சதி இந்த மரணத்தின் பின்னணியில் இருக்கக்கூடும் என்றும் தற்போது ஊகங்கள் வெளியாகியிருக்கின்றன. கடந்த ஏழு மாதங்களாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஆகிய தரப்பினருக்கிடையில் நடந்து வருகின்ற யுத்தம் இஸ்ரேலுக்கு எதிராக லெபனானுடைய ஆதரவு அமைப்பான ஹெஸ்புல்லா அமைப்பை iran ஆதரிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில் தனது பழைய பகையின் தொடர்ச்சியாக கடந்த மாதம் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை iran ஏவியது. பதிலடியாக ஈரானின் இஸ்பஹான் மாகாணத்தில் உள்ள ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் யுரேனியம் செறிவூட்டல் ஆலை உள்ள பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டதால் உலகம் முழுவதும் அச்சம் நிலவியது. இவ்வாறான ஒரு சூழலில் இப்ராஹிம் ரைசியினுடைய இந்த விபத்து செய்தி தற்போது பலவிதமான ஊகங்களுக்கு வழிவகுக்கிறது. இதுவரை அந்த நாட்டு அரச ஊடகங்களில் இது விபத்து என்று குறிப்பிடப்பட்டாலும் iran அரசு சார்பாக எந்த ஒரு பிரதிநிதியும் விபத்து என்பதை உறுதி செய்யவில்லை. ஒருவேளை இது விபத்து அல்ல என்பது போல் iran அரசு தெரிவிக்கும் பட்சத்தில் அது மேற்காசியாவில் பதற்றத்திற்கு வழிவகுக்கும் என்றும் கணிக்கப்படுகின்றது. ஈரானின் முக்கியமான எதிர்ப்பு நாடுகளில் ஒன்று america. அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்கனவே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பான மோதலில் iran மீது பொருளாதார தடைகளை விதித்திருந்தார். இதன்பின் இப்ராஹிம் raisi பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தி பொருளாதார தடைகளை நீக்கவும் அதற்கு நிவாரணம் பெறவும் மிகவும் தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். ஆனால் இஸ்ரேலுடனான மோதல் இதற்கு பின்னடைவாக அமைந்தன. isreal ஆதரவு நாடான america iran எதிர்ப்பு நிலைப்பாட்டை மேலும் தீவிரப்படுத்தியது. எனினும் ஜோ பைடன் அரசினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் தாக்குதல்களை தவிர்க்க iran அரசுடன் மறைமுகமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதாகவும் அப்போது செய்தி வெளியிடப்பட்டது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இப்ராஹிம் ரைசியினுடைய உயிரிழப்பையும் அதன் பின்னணியில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் அமைதியினையும் உன்னிப்பாக america கவனித்து வருகின்றது. அறுபத்தி மூன்று வயதான இப்ராஹிம் raisi iran நாட்டினுடைய எட்டாவது ஜனாதிபதியாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பதிவான இருபத்தெட்டு தசம் ஒன்பது மில்லியன் வாக்குகளில் அறுபத்தி இரண்டு சதவீதமான வாக்குகளை பெற்று தேர்வாகியிருந்தார். அதற்கு முன்பதாக அந்த நாட்டினுடைய நீதித்துறையில் முக்கிய பங்காற்றிய இப்ராஹிம் raisi தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றியிருக்கின்றார். iran நாட்டினுடைய முக்கிய மத தலைவர்களில் ஒருவரான அயத்துல்லா கமேனியினுடைய அடுத்த வாரிசாக அறியப்பட்டவர் இப்ராஹிம் raisi. இவருடைய நீதித்துறை சார்ந்த செயற்பாடு மற்றும் மத ரீதியிலான பற்றின் காரணமாக மிக பரவலாக அறியப்பட்டவர் இப்ராஹிம் raisi. தன்னுடைய பதினைந்தாவது வயதில் இருந்து iran நாட்டினுடைய பிரபலமான இஸ்லாமிய அறிஞர்கள் பலரிடம் கற்று தேர்ச்சி பெற்ற இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு அரசு தரப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டிருந்தார். அதிலிருந்து தொடங்கிய அவரது நீதித்துறை பயணம் நாட்டினுடைய தலைமை நீதிபதி வரை தொடர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு iran சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இடதுசாரி ஆதரவாளர்களுக்கு மரண தண்டனையை அந்த நாட்டு அரசு வழங்கியிருந்தது. அதனை மேற்பார்வையிடும் பொறுப்பை இப்ராஹிம் raisi கவனித்து வந்ததன் காரணமாக america போன்ற நாடுகளின் எதிர்ப்பை சம்பாதித்திருந்தார். iran நாட்டினுடைய மத தலைவர் மறைந்த கோமேனி மற்றும் தற்போதைய மத தலைவர் கொமேனி உடன் நெருக்கமான தொடர்பை பெற்றவர். இது தவிர அரசு, இராணுவம் மற்றும் சட்டமன்றம் உட்பட அனைத்து தரப்பினரோடும் நல்ல உறவை கொண்டிருந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேலுடனான மோதல் மீண்டும் வெடித்த போது அணுகுண்டு தயாரிப்பதை தவிர தங்களுக்கு வேறு வழியில்லை என்று iran எச்சரித்தது. raisi இரண்டாவது முறையாக மீண்டும் அதிபராக தெரிவு செய்யப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில் தற்போது இவர் விபத்திற்குள்ளாகி உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஹமாஸ் தரப்பினருக்கு ஆதரவாகவும் அதே போல ஹெஸ்புல்லா அமைப்பினருக்கு ஆதரவாகவும் iran இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை isreal தொடர்ச்சியாக முன்வைத்து வந்த நிலையில் இவர்களினுடைய ஆதிக்கத்தை குறைக்கவும் இந்த ஹமாஸ் தரப்பினரோடு இடம்பெறுகின்ற யுத்தத்தை வெற்றி கொள்வதற்காகவும் isreal தரப்பு இந்த சதி செயலை செய்திருக்கக்கூடும் என்று ஒரு ஊகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஈரானினுடைய துணை ஜனாதிபதி அந்த நாட்டு ஜனாதிபதியின் அதிகாரங்களை ஏற்றுக்கொள்வார் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற அதே நேரம் எதிர்வரும் ஐம்பது நாட்களுக்குள் புதிய தேர்தல் நடத்தப்படும் என்றும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.